சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கப்பட்டதான சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்கிறேன். தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை தந்திருக்கிறார். இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் ரொம்ப விசேஷமானது. இந்த உலக பிரகாரமான காரியங்கள் நமக்கு கிடைக்கும்போது, குறிப்பாக நாம் ஒரு ட்ரெஸ் எடுக்கும்போது, அல்லது ஒரு கார் வாங்கும்போது, அல்லது ஒரு வீடு வாங்கும்போது நமக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. ஆனால் அந்த சந்தோஷம் நிரந்தரமற்ற ஒரு சந்தோஷம். ஏதோ கொஞ்ச நாட்கள் அது நம்மிடத்தில் இருக்கிறது, உண்மைதான், இல்லை என்றல்ல. ஆனால் அது நிரந்தரம் இல்லாதது. ஆனால் ரட்சிப்பின் சந்தோஷம் என்று சொல்லுகிறது, நம்முடைய ஆத்துமாவை ஆண்டவர் ரட்சித்திருக்கிறார், பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக நம்மை மாற்றி இருக்கிறார் என்கிறதான சந்தோஷம் உலக பிரகாரமான பொருட்களை வைத்து நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் அல்ல. ஆண்டவருடைய தந்திருக்கிறதான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை வைத்து நமக்கு உண்டாகிறதான சந்தோஷம். அந்த சந்தோஷம் என்றைக்கும் நிலைத்திருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகவே இயேசு சொல்கிறார், ஆம், என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன். ஆம், அவருடைய சந்தோஷத்தை ஆண்டவர் நமக்காக வைத்து போயிருக்கிறார். அந்த சந்தோஷத்தில் எப்பொழுதும் நிலைத்திருப்போம், எப்போதும் சந்தோஷம் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார், உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். இயேசு எரிகோவிலிருந்து புறப்பட்டு போன போது திரளான ஜனங்கள் அவர்களை அவரை பின் சென்றார்கள். வழி அருகே ரெண்டு குருடரை இயேசு பார்த்தார். ஆம், இயேசுவுக்கு முன்னாக சென்ற ஜனங்கள் அந்த குருடர் சத்தமிட்ட போது அவர்களை அதட்டினார்கள். ஆம், பாருங்க, அவர்களை அதட்டி, ஆம் பாருங்க, ஆ சத்தம் போடக்கூடாது, இயேசு வருகிறார் என்று ஆம் அவ்விதமாக அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொன்னார் சொன்ன அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? முன்பு ச முன்பு சத்தமிட்டதை விட மிகவும் அதிகமாய், ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி கட்டளையிட்டார். அந்த சத்தத்தை அந்த என்று சொல்லி அவர்கள் சத்தமிட்டார்கள். அந்த சத்தத்தை கேட்டபோது இயேசு அவர்கள் அருகே நின்று, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அப்போது அவர்கள் சொன்னார்கள், ஆண்டவரே, எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்று சொல்லி, எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போதுதான் இயேசு மனதுருகினார், அவர்கள் கண்களை தொட்டார், அவர்கள் பார்வை அடைந்து இயேசுவுக்கு பின் சென்றார்கள் என்று பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் இந்த நமக்காக மனதுருகுகிற இந்த இயேசு கிறிஸ்துவை இன்னும் அறியாமல் எவ்வளவோ ஜனங்களை சாத்தான் அவர்களுடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். இயேசுவை அறிய விடாதபடிக்கு, இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை அறிய விடாதபடிக்கு, இயேசு கிறிஸ்துவினுடைய மகத்துவத்தை அறிய விடாதபடிக்கு, இந்த இயேசுதான் நம்மை பரலோக ராஜ்யத்திலே கொண்டு போய் சேர்க்கிறவர் என்கிறதை அறிய விடாதபடிக்கு சாத்தான் அவர்கள் மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். எப்படி அந்த அந்த ரெண்டு குருடர்களும் இயேசுவே ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்களோ, அதுபோல இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி நாம் சத்தமிட்டு ஆண்டவரை கூப்பிடும்போது அவர் நிற்பார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பார். ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே உம்முடைய வேதத்தின் மகத்துவங்களை பார்ப்பதற்கு என் கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. உம்முடைய வேத புத்தகத்தில் எவ்வளவு மகத்துவமான மகிமையான காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது, அதை புரிந்து கொள்வதற்கு என் கண்களை திறந்தருளும் என்று கர்த்தரிடத்தில் கேட்போம். ஆண்டவரே உம்மை அறியும் அறிவை எனக்கு தார், உம்மை அறியும்படியான ஒரு இருதயத்தை எனக்கு தார், என் மனக்கண்களை திறந்தருளும் என்று கர்த்தரிடத்தில் கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாக அதை செய்வார். அப்பொழுது நாம் இயேசுவுக்கு பின் செல்லுவோம். இந்த குருடர்கள் எப்படி இயேசுவுக்கு பின் சென்றார்களோ அதுபோல அவருடைய உபதேசத்தை கேட்டு அவருக்கு பின் செல்லுவோம். அது ஆசீர்வாதமானது. அது இந்த உலகத்தோடு முடிந்து போகிற காரியம் அல்ல. அது நித்திய ஜீவன் வரைக்கும் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறது, பரமராஜ்யம் வரைக்கும் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறது என்கிறது அறிந்து இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டிய பிரகாரம் அறியும்படி அவரை அவரை நோக்கி சத்தமிட்டு ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களுக்காக மனதுருகுகிற தேவன் ஆண்டவரே. எவ்வளவோ ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகி போகிறார்கள், நரகத்துக்கு நேரே போய் விழுந்து விடுகிறார்கள். ஆனால் நீரோ பரலோக ராஜ்யத்தை எங்களுக்காக வைத்திருக்கிறீரப்பா. அந்த பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் வந்து சேரும்படி ஆண்டவரே ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ ஆண்டவரே நீர் எங்கள் கண்களை திறந்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாளும் ஆண்டவரே, இந்த நாள் இவர்கள் கர்த்தரை அறிகிற நாளாய் இன்னும் ஆழமான அனுபவத்திலே தங்களை ஒப்பு கொடுத்து முன்னாக போகிற ஒரு நாளாய் காணப்பட கிருபைதாரும். இவர்களை ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.